குடுதலிலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலிலி நிற்கும் உலகு. திருக்குறளையா நம்மளுக்கு சொன்னது. அதுக்கு விளக்கம் என்னன்னா, ஒரு மன்னன் தன் மக்களுக்கு என்ன தேவை என்று உணர்ந்து அந்த அதை பூர்த்தி செய்வதா ஒரு மன்னனோட கடமை அப்படின்னு சொல்லுவாருங்க. அதுபோல நம்ம மா மன்னன், மாமா மன்னன் கூட சொல்லலாம், நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏன் தெரியுங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த நொடி வரைக்கும் பாலியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை அவர் பேசுறாரா? அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரானா கிடையாது. ஒரு பத்து வயது சிறுமி கதற கதற கற்பழிக்கப்பட்டா. இன்ன வரைக்கும் அவனை தேடிட்டு இருக்காங்க. மூன்று படைகள் பாதுகாப்பு படையை வச்சு தேடிட்டு இருக்காங்க. என்ன அர்த்தம் அது? ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது கூட துப்பு இல்லைன்னா நீ எல்லாம் என்னத்துக்கு ஆட்சியில இருக்க? விட்டுட்டு வெளியே போ. என்ன மயிருக்கு நீ இருக்க? எந்த பெண்களும் ஏழு வயது குழந்தையிலிருந்து அறுபது எழுபது வயது பெண் வரைக்கும் ஒரு பாதுகாப்பு கிடையாது. காரணம் என்ன? மக்கள் எல்லாத்தையும் ஓட்டு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம், அவங்கள ஓ மக்களா பார்க்க வேண்டாம், ஒரு ஓட்டரா தான் பார்க்கணும் அப்படின்னு தான் அவங்களோட சிந்தனை. அதனால தான் வீடு வீடாக வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஓடிபி நம்பர் வாங்கி உறுப்பினர் அட்டை இணைச்சு இவங்களாம் நம்மளுக்கு வாக்கு செலுத்துவாங்க. ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறீங்களா? ஓசியில் பஸ்ஸில் போறீங்களா? இந்த ஓசியில் போறீங்களா ஓசியில் போறீங்களா இல்லை கண்டக்டரும் டிரைவரும் எத்தனை திட்டு வாங்குறோம் தெரியுமா? நாங்கள் ஒவ்வொரு பேருந்துலையும் பயணம் பண்ணும்போது எத்தனை எத்தனை ஒவ்வொரு பெண்களும் பஸ்ஸு ஏறுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். நாங்கள் அந்த அளவுக்கு எங்களோட சுய மரியாதை கூட இழந்து நிற்கிறோம். காரணம் என்ன? இந்த திமுகக்கு நம்ம ஓட்டு போட்டதுனால தான். ஓசியில போறீங்க, டிக்கெட்டு கொடுத்துட்றாங்க, கண்டக்டர் டிக்கெட் கொடுத்துட்றாரு. எங்க போறோம் நம்ம சொல்லாம விட்டுறோம். தப்பு பெண்கள் மேலேயே இருக்கு சிலது. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஸ்டாப் வந்தா அண்ணா நிறுத்துங்கன்னா, ஏமா இறங்குற இடத்த சொல்லணும்ல, நீ ஏமா சொல்லல அப்படின்னு இன்னும் ரெண்டு ஸ்டாப் தள்ளி கொண்டு போய் நிறுத்துறாங்க. நான் இதை அனுபவிச்சேன். அப்ப என்ன காரணம்? இங்க பெண்களுக்கு இலவசத்தை கொடுத்து பெண்களை வாக்காளராக கொண்டு வர்றதுக்கு தான் வாக்கு வாக்குக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த திராவிடத்தை வீழ்த்தணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். இன்னொன்னு, முன்னையில ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம எம்ப்ளாய்மெண்ட்ல போய் பதிவு பண்ணுவோம். சீனியாரிட்டி பிரகாரம் நம்மளுக்கு லெட்டர் வரும் வேலைக்கு. இப்போ என்னன்னா அந்த டிஎன்பிசின்னு ஒரு பரீட்சையை வச்சு குரூப் ஒன்று, group two, group three, group ஃபோர்னு சொல்லி போட்டு அதில் தேர்வானா மட்டும்தான் உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறாங்க. அப்போ இது என்ன பண்ணுன்னா, இந்த குரூப் ஒன் குரூப் டூக்கு வந்து தனியார் ஒரு வகுப்பறை வைக்கிறாங்க. அதில் பாஸ் பண்ணி அதுல தேர்வானத்துல அதுலயும் லஞ்சம் கொடுத்து தான் அவங்க வேலை வாங்க வேண்டியதா இருக்கு. அப்ப இளைய தலைமுறை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரீட்சை எழுதும் போதும் படிச்சு படிச்சு எழுதும் போது இந்த முறையாவது நம்மளுக்கு வேலை கிடைக்குமா, இந்த முறையாவது நம்மளுக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லி ஆர்வத்தோட ஆர்வத்தோட போய் எழுதுறாங்க. ஆனா என்ன ஆகுது, கடைசியில அவங்க படிச்ச படிச்ச புத்தகத்துல இருந்து கேள்விகள் எதுவுமே வர்றதில்லை. இப்ப நடந்த இப்ப தற்சமயம் நடந்த குரூப் ஒன்ல ஒவ்வொரு கொஸ்டினுமே எதுவுமே அந்த அவங்க படிச்சது கிடையாது. பதிமூணு லட்சம் பேரை எழுதியிருக்காங்க. ஆனா அந்த வேலைக்கு ஆட்கள் எவ்வளவு வேணும்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான் தேவை. நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு படிப்ப படிச்சுட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே தேர்வு எழுதும்போது தன் தங்கச்சிக்கு பா நம்மளுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா தம் தங்கச்சிக்கு ஏதாவது சீக்கிரமா கல்யாணம் பண்ணி முடிப்போம், அம்மா அப்பாவை நல்லபடியா பாதுகாத்துக்குவோம், அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுப்போம், நல்ல சோறு போட்டு கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு மகனும் ஒரு பெண்கள் வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், தன் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஒவ்வொருத்தரும் அந்த குரூப் ஒன் குரூப் டூன்னு எழுதிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து இந்த திராவிட ஆட்சியில லஞ்சம் கொடுத்தா வேலை, இந்த நிலையில தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி படிச்சிருக்கீங்களா? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உரு உருவாக்கி படிச்சவங்களுக்கு படிக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலை. ஆடு மாடு வளர்த்துறாங்களா அவங்களுக்கு அரசு பணி. பால் பண்ணை வச்சு அங்க பால் கறக்கிறவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு பால் கறக்கிறது வேலை, அதுக்கு அரசு பணி வேலை. அந்த பாலை கறந்து தயிராக்கி மோராக்கி வெண்ணெய் பண்ணி அதை வந்து விற்பனை பண்றதுக்கு படிச்சவங்க தேவை. இப்படி அனைவருக்குமே வேலை கொடுக்குற ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா, ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு. இந்த திராவிடத்தை ஒருபோதும் நம்பாதீங்க. அதிமுக மட்டும் ஒன்றும் பெரிய நல்ல கட்சியெல்லாம் கிடையாது. இதே ஸ்டெர்லைட்ல எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க. மக்கள் நியாயமான முறையில வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கந்தா அத்தனை பேர் வந்தாங்க. ஒரு நாலு பேர் வந்து கடிதம் கொடுங்கன்னு சொன்னா கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதை கலவரமாக்கி அதுல எத்தனை பேர்த்த கொன்றிருக்காங்க. அது எடப்பாடியாருக்கும் தெரியவே தெரியாதான். டிவியில பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க லட்சணம் இருக்கு. அவங்களும் ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் ஓட்டை வாங்குறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த தலைவர்களை பேசும்போது சொல்லுவாங்க, அம்மா ஜெயலலிதா அம்மா கூட சொல்லுவாங்க, நாங்களாவது தாய் தமிழ் உறவுகளே, என் அன்பு சொந்தங்களே, அக்காக்களே, அண்ணன்களே அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்களாம் உங்களோட பிறந்தவங்க அப்படின்னு ஒரு ஒரு அன்போட நாங்கள் நேசிக்கிறதுனால நாங்கள் அந்த வார்த்தைகள். ஆனால் ஜெயலலிதா அம்மா எப்படி சொல்லுவாங்கன்னா, என் வாக்காள பெருங்குடி மக்களே அப்படின்னா பயங்கரமா கை தட்டுவாங்க. அவ்வளோ அம்மா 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 அப்படி கத்துவாங்க. அப்ப அவங்க சிந்தனையில என்ன இருக்கு, இவங்க எல்லாரும் வாக்காளர்கள் தான், நம்மளுக்கு இவங்க வாக்காளர், இவங்க வாக்கு போட்டா நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம ஆளணுங்கிற எண்ணம் தான் மொழிய இவங்க வந்து மக்களை காப்பாற்றணும்லாம் கிடையாது. கருணாநிதியும் அப்படித்தான். எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. எங்க விவசாய சின்னம் ஏற்கலப்பை ஏந்தி நிற்கிற எங்கள் விவசாய சின்னத்துக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.